அகநானூறு பாடல். பாலை பிரிவால் வாடும் தலைவி. திணை: பாலை. துறை: மகட் போக்கிய செவிலி சொல்லியது. பாடியவர்: கயமனார். பாடப்பட்டவர்: பசித்த யானை பழங்கண் அன்னு வருஞ் சுனை முகந்த கோடைத் தௌவிழி விசித்து வாங்கு பறையின் விடரகத்து இயம்ப கதிர்கால் அம் பிணை உணீஇய புகல் ஏறு குதிர்கால் இருப்பை வெண் பூ உண்ணாது ஆன் குரல் விளிக்கும் சேண் பால் வியன் சுரைப் படுமணி இன நிரை உணீஇய கோவலர் விடு நிலம் உடைத்த கலுழ் கண் கூவல் கன்றுடை மடப்பிடி களிறொடு தடவரும் புன் தலை மன்றத்து அம் குடிச் சீறூர் துணையொடு துச்சில் இருக்கும் கொல்லோ. கணையோர் அஞ்சாக் கடுங்கண் காளையொடு எல்லி முன்னுற செல்லும் கொல்லோ. எவ் வினை செய்யுங்கொல் நோகு யானை அரி பெய்து பொதிந்த தெரி சிலம்பு கழீஇ யாய் அறிவுறுதல் அஞ்சி வே உயர் பிறங்கல் மலை இறந்தோளே. தலைவி பிரிந்து சென்ற பாலை நிலத்தின் கொடுமையையும் அவளின் நிலையையும் நினைத்து தலைவன் வருந்துவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. பொருள் தேடிச் சென்ற தலைவன் தலைவியைப் பிரிந்து பாலை நிலத்தில் இருக்கும் கொடுமையைக் கூறுகிறான். பசியால் வாடிய யானையின் வாட்டத்தைப் போல வற்றிய சுனையில் கோடைக்காற்று வீசுகிறது. அது கட்டியிழுத்துக் கட்டப்பட்ட பறையின் ஓசை போல பிளவுகளையுடைய பாறைகளில் எதிரொலிக்கிறது. கதிரவனின் வெப்பம் தாங்காமல் கலைமான்கள் நிழலைத் தேடி இளைப்பாறுகின்றன. ஆண் குரங்குகள் தூரத்தில் இருக்கும் பெரிய சுனையிலிருந்து ஒலி எழுப்புகின்றன. கோவலர்கள் தங்கள் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விடும்போது அவை நிலத்தை மிதித்து சேறாக்குகின்றன. கன்றுகளை உடைய இளைய பெண் யானைகள் ஆண் யானைகளுடன் சிறிய ஊரின் மன்றத்தில் நடமாடுகின்றன. தலைவி இப்போது எங்கு என்ன செய்து கொண்டிருப்பாள்? அவள் தன்னுடைய தோழியுடன் பாதுகாப்பான இடத்தில் தங்கியிருப்பாளா? அல்லது வில் வீரர்களுக்கு அஞ்சாத காளையுடன் இரவில் பயணம் செய்து கொண்டிருப்பாளா? அவள் என்ன வேலை செய்து கொண்டிருப்பாள்? அரிசியை அரைத்துப் பொடியாக்கிப் பாதத்தில் பூசி தனது சிலம்பை சுத்தம் செய்து தாய் திட்டுவாளோ என்று பயந்து மூங்கில் ஓங்கி உயர்ந்து இருக்கும் மலையைக் கடந்து சென்றாளே. அவளை நினைத்து நான் வருந்துகிறேன்.
சாரம். தலைவி பிரிவால் வாடும் தலைவன், கோடையில் வறண்ட சுனைகள், பாறைகளில் ஒலிக்கும் பறையோசை, உணவு தேடும் விலங்குகள், வெண்பூக்களை உண்ணாத குதிரைகள், மணி ஓசை கேட்கும் பசுக்கள், வறண்ட கூவல், யானைகள் உலவும் மன்றம் என வறட்சியான நிலப்பரப்பை நினைவுகூர்கிறான். தலைவி எப்படி இருக்கிறாளோ என ஏங்குகிறான். தாய் அறியாமல் சிலம்புகளை கழற்றி வைத்துவிட்டு மூங்கில் நிறைந்த மலைப்பகுதிக்குச் சென்ற அவளின் நிலை குறித்து வருந்துகிறான்.